அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவில் அவசர தேவைக்கு அல்லாஹ்விடமிருந்து நேரடியாக உதவிகள் இறங்கக்கூடிய ஒரு மகத்தான ஒரு திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நம்ம எல்லோருக்குமே நெருக்கடியான தேவைகள் தான் ஏற்படுது. நாளைக்கு பார்த்தா போதும், அடுத்த வாரம் பார்த்தா போதும் அப்படிங்கிற ஒரு தேவையே இல்லை. இப்போவே நடக்கணும், இன்றைக்கே நடக்கணும், அப்போ தான் நான் நிம்மதியாக இருக்க முடியும், அப்போ தான் நான் சந்தோஷமாக இருக்க முடியும், அப்போ தான் நான் அழகாக இருக்க முடியும், நான் அப்போ தான் ஆரோக்கியமாக இருக்க முடியும் அப்படின்னு நம்ம எல்லோருக்குமே நெருக்கடியான சோதனைகள் தான் வருது, நெருக்கடியான தேவைகள் தான் வருது. அப்படிப்பட்ட நெருக்கடியை உடனுக்குடன் அல்லாஹ்விடம் ஒப்படைக்கக்கூடிய, அல்லாஹ்வும் உடனுக்குடன் இறங்கி வந்து நமக்கு உதவி செய்யக்கூடிய, இறங்கி வந்து ஆறுதல் கொடுக்கக்கூடிய அற்புதமான திக்ரை இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு அவசர தேவை அப்படின்னா ஐநூறு முறை ஓதுங்க. அது என்ன திக்ரு? முதல்ல தருதே இப்ராஹிம் சலவாத் அல்லது உங்களுக்கு தெரிஞ்ச சலவாத்தை நூறு தடவை ஓதிக்கோங்க. அடுத்தது லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம் லா மல்ஜ வலா மன்ஜ, இந்த திக்ரை நீங்கள் ஐநூறு முறை ஓதுங்க. அடுத்தது ஐநூறு முறை ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல் ஓதுங்க. அடுத்தது உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு சலவாத்தை நூறு முறை ஓதுங்க. அல்ஹம்துலில்லான்னு உங்களுக்கு தேவையானதை அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. ஏன்னா நம்ம இன்னைக்கு ஓதி இருக்கிற இந்த மூணு திக்ருமே அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடியது. அவசர தேவைக்கு இதை விட ஒரு மிகச்சிறப்பான ஒரு ஆயுதத்தை உங்களால் கையில் எடுக்கவே முடியாது. ஏன்னா நம்ம எல்லோருக்குமே தெரியும் ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல் அப்படிங்கிறது எந்த மாதிரியான சந்தர்ப்பத்தில் ஓதப்பட்டது, எந்த மாதிரியான உதவிகள் அல்லாஹ்விடமிருந்து நேரடியாக இறங்கியது அப்படின்னு. ஏன்னா நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவங்கள நெருப்பு குண்டத்தில் போடும்போது அவங்க ஓதிய வார்த்தை இது. அந்த கஷ்டத்தை விடவா நம்ம எல்லாருமே கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். நெருப்பு குண்டத்தில் போட்டாச்சு, அவங்க ஓதுறாங்க நம்பிக்கையோட. அல்லாஹ் தஆலா அந்த நெருப்பை எப்படி மாற்றினா ரொம்ப குளிர்ச்சியாக மாற்றிட்டான். நமக்கு இல்லாமல் அந்த அளவுக்கு பொறுமை இருக்கான்னு தெரியாது. ஆனால் நமக்கு கொடுக்குற சோதனைகள் எல்லாமே அதில் ஒரு பங்கு கூட கிடையாது. அப்படிப்பட்ட சோதனைகளுக்கே நம்ம எல்லாருமே ரொம்ப சோர்ந்து போயிடுறோம். ரொம்ப நம்பிக்கையாக தெளிவாக இருந்து இந்த திக்கரை மட்டும் நீங்கள் கையில் எடுங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தஆலா உங்களோட அத்தனை பிரச்சனையுமே லேசாக்கிடுவான். அடுத்து லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம், இந்த திக்ரினுடைய சிறப்பே நம்ம எல்லோருக்குமே தெரியும். ஒரே ஒரு முறை நம்ம நம்பிக்கையோடு சொன்னோம் அப்படின்னா நூறு விதமான தேவைகள் நமக்கு கபூலாகும், நூறு விதமான பிரச்சனைகள்ல இருந்து நமக்கு நிம்மதி கிடைக்கும். அதோட சேர்த்து லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் லா மல்ஜ வலா மன்ஜ இல்லா இலைஹி அப்படின்னு இதை யார் சொல்கிறாங்களோ, ஒரே ஒரு தடவை சொல்கிறாங்களோ, எழுபது துவா அவங்க அதுக்கு பின்னாடி கேட்கக்கூடிய எழுபது துவாவை அல்லாஹ் தஆலா அப்படியே ஆகட்டும்னு ஆமீன் சொல்கிறான். அல்ஹம்துலில்லாஹ், நீங்களும் நெருக்கடியான சூழ்நிலையில் தேவைகள் உங்களை நெருக்கும் போதும், சோதனைகள் உங்களை நெருக்கும் போதும், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம் லா மல்ஜா வலா மன்ஜா இல்லா இலைஹி அப்படின்னு ஒரே ஒரு தடவையாவது சொல்லுங்க. ரொம்ப நம்பிக்கையோட சொல்லுங்க. அல்லாஹ் உங்களோட கஷ்டத்தை எல்லாம் அப்படியே லேசாக்கிடுவான். உங்களோட தேவைகளை எல்லாம் அல்லாஹ்வே நேரடியாக இறங்கி வந்து உங்களுக்கு உதவிகளை கொடுப்பான். இந்த வார்த்தையை ஓதிட்டு அதற்கு பின்னாடி நீங்கள் மறக்காமல் உங்களுடைய துவாக்களை கேளுங்க. நீங்கள் எத்தனை துவாக்களை கேட்டாலும் அல்லாஹ் அப்படியே கபூலாக்குவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்று ஒரு மகத்தான ஒரு திக்ரை நம்ம எல்லோருமே தெரிஞ்சுக்கிட்டோம். இது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக மற்றவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. அது மட்டும் இல்லை, நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, நம்ம தயாரிப்பான கோல்டன் க்ளோ சீக்ரெட் குளியல் பொடி நலங்கு மாவு அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப ரொம்ப அற்புதமாக போயிட்டுருக்கு. நாங்கள் நினச்சதை விட நிறைய நபர்கள் எங்கள் மேலே நம்பிக்கை வச்சு இந்த ப்ராடக்டை வாங்கி ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க. அல்ஹம்துலில்லாஹ், அதுவும் வாங்கினவங்களே திரும்ப திரும்ப வாங்கிட்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்லை, நம்ம தயாரிப்பான இன்ஸ்டா க்ளோ சீக்ரெட் ஃபேஸ் பேக்கை பற்றி சொல்லியே ஆகணும். அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் நினைக்கவே இல்லை, ஒரே நாளில் இருபது கிலோ ஃபேஸ் பேக் விற்பனையாயிருக்கு. சுபஹானல்லாஹ், இது எவ்வளோ பெரிய விஷயம். அல்லாஹ் தஆலா ரஹ்மத் செஞ்சுருக்கான், அல்லாஹ் தஆலா பரக்கத் செஞ்சுருக்கான்னு தான் சொல்லணும். ஒரே ஒரு நாள் தான் எங்களால் கொடுக்க முடிஞ்சுது. அடுத்த நாள்லேருந்து ஆர்டர் எங்களால் கொடுக்கவே முடியல. நிறைய பேர் இதை தான் நீங்கள் கேட்டுட்டு இருந்தீங்க. இன்னும் நிறைய பேர் புக் பண்ணியும் வச்சுருக்கீங்க. அல்ஹம்துலில்லாஹ், இப்போ ரெடியாக இருக்குது. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கலாம். அது மட்டுமல்ல, நம்ம தயாரிப்பான சீக்ரெட் மில்லட் ஹெல்த் மிக்ஸ் நிறைய நபர்கள் என்கிட்ட கேட்டுட்டு இருந்தது. எங்களுக்காக ஒரு சத்து மாவு போல் ஏதாவது தயார் பண்ணி கொடுங்க, எங்கள் வீட்டில் குழந்தைகள் இருக்காங்க, வயதான சர்க்கரை நோயாளிகள் இருக்காங்க, இன்னும் உடல் எடை குறைக்கிற மாதிரி எங்களுக்கு ஏதாவது கொடுங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. அவங்களுக்காக நாங்கள் தயாரித்த ஹெல்த் மிக்ஸ் தான் இது. இதில் நம்ம இருபத்தி அஞ்சு விதமான அரிசி வகைகள் மற்றும் சிறுதானியங்களை நம்ம போட்டிருக்கோம். இதில் பருப்பு வகைகள் நம்ம சேர்க்கலை. ஏன்னா அது ஒரு சர்க்கரை நோயாளியோ சின்ன குழந்தைகளுக்கோ கொடுக்கும்போது அது சரியாக செரிமானம் ஆகாது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட அரிசி வகைகள் மற்றும் சிறுதானியங்களை மட்டும் இருபத்தி அஞ்சு விதமான பொருட்களை பயன்படுத்தி நம்ம இந்த சீக்ரெட் மில்லட் ஹெல்த் மிக்ஸை ரெடி பண்ணியிருக்கோம். எனவே உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன பிள்ளைங்க சரிவர சாப்பிட மாட்டேங்கிறாங்க, ஆனால் அவங்களுக்கு சரியான உணவு கொடுக்கணும், சத்தான ஆகாரங்களை கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் சரி, இன்னும் வயதானவங்க இருக்காங்க, அவங்க சுகர் பேஷண்ட்டாக இருக்காங்க, இன்னும் அவங்களுக்கு நிறைய உடல் சார்ந்த பிரச்சனைகள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது, அவங்களுக்கும் ஆரோக்கியமான உணவுகளை கொடுக்கணும் அப்படின்னு நினச்சாலும் சரி, நீங்கள் ஆரோக்கியமாக அழகாக சரியான உடல் எடையோடு இருக்கணும் அப்படின்னு நினச்சாலும் சரி, நம்ம சீக்ரெட் மில்லட் ஹெல்த் மிக்ஸை வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் ஒரே வாரத்திலேயே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். எனவே இந்த சீக்ரெட் மில்லட் ஹெல்த் மிக்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அது மட்டுமல்ல, நம்ம எப்போதுமே அழகாக இருந்தாலும் சரி, ஆரோக்கியமாக இருந்தாலும் சரி, அதற்கு முன்பாக நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா அமல்கள் தான். அப்படி நம்ம அமல்கள் செய்யணும் அப்படின்னா நம்ம கேட்பது கிடைக்கும் கிதாப் மற்றும் தௌபா கிதாப் வாங்கி நீங்கள் அதில் இருக்கக்கூடிய விஷயங்களை மட்டும் நீங்கள் தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு வந்தாலே போதும். அல்லாஹ் தஆலா உங்களுக்கு எல்லா விதமான அருட்கொடைகளையும் பரக்கத்தா கொடுப்பான். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.